ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அகிலாநாயகி ஸ்ரீ மகாமங்க பிரத்தியங்கிரா தேவி ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி அந்தமெல்லாம் பூத்தாளை மாதளாம்பு நிறத்தாளை அங்கற்கண் பாசமுகமும் கருணுடன் சேர்த்தாளை இப்படி ஒரு பொருதிக்குமில்லையே அம்மா பூத்தவளே பூனம் நான்கையும் காத்தவளே இமையான் பெற்ற கோமகளே உன் பலமந்த பின்னே அம்மா மகாலட்சுமி மகாரூபிணி மகா பிரத்தியங்கிரா தேவி கடக்கண்களே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஆசக்தியே
சக்தியே போற்றி. ஓம் அண்டமாய் விரிந்தாய் போற்றி.
ஓம் அருள் மகா சக்தியே
போற்றி. ஓம் அகிலமும் ஆனாய் போற்றி.
ஓம் பிரியங்கா தேவியே போற்றி. ஓம் பிறைமுடி அணிந்தாய் போற்றி. ஓம் பிணை தீர்க்கும் மருந்தே போற்றி.
ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றி. ஓம் ஓங்கார பொருளே போற்றி.
ஓம் ஒலிக்கும் நாதமே போற்றி. ஓம் ஆதியே அந்தமே போற்றி. ஓம் ஜோதியே சுடரே போற்றி. ஓம் திருவே உருவே போற்றி. ஓம் கதியே விதியே போற்றி. ஓம் காளியே மாரியே போற்றி. ஓம் கவலைக்கு மருந்தே போற்றி. ஓம் நாககுண்டலி போற்றி. ஓம் வியூக மண்டலி போற்றி. ஓம் ஆயிரம் இதற்கு அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஈஸ்வரி எந்தாய் போற்றி. ஓம் ஞானத்து அரசியே போற்றி. ஓம் ஞானாம்பிகையே போற்றி. ஓம் நற்குணவதியே போற்றி. ஓம் சற்குண நிதியே போற்றி. ஓம் மதிக்கு விருந்தே போற்றி. ஓம் மனதிற்கு மகிழ்வே போற்றி. ஓம் ஓங்கார தாயே போற்றி. ஓம் உலக நாயகியே போற்றி. ஓம் ஏகமே அநேகமே போற்றி.
ஓம் என்றும்
காப்பாய் போற்றி. ஓம் எண்ணியது அளிப்பாய் போற்றி. ஓம் மகத்தில் உதித்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி போற்றி. ஓம் மணியே ஒளியே போற்றி. ஓம் மந்திர தாயே போற்றி.
ஓம் எந்திர உருவே போற்றி. ஓம் சத்திய வடிவே போற்றி. ஓம் சாந்தி அளிப்பாய் போற்றி. ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் சதுர்மலை பொருளே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் கர்ம வினை களைவாய் போற்றி. ஓம் கடற்கன்னியே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் காலத்தை வென்றாய் போற்றி. ஓம் காமத்தை அழிப்பாய் போற்றி. ஓம் சித்துக்கள் செய்வாய் போற்றி. ஓம் செய்வினை எடுப்பாய் போற்றி. ஓம் செய்தோனை அழிப்பாய் போற்றி. ஓம் சிங்க பல்லாய் போற்றி. ஓம் சிரிக்கும் பாலகி போற்றி. ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றி. ஓம் வினையினை அழிப்பாய் போற்றி. ஓம் புனிதவதியே போற்றி. ஓம் பொற்றாமரையே போற்றி. ஓம் பில்லி சூனியம் எடுப்பாய் போற்றி. ஓம் பேய்களை விரட்டுவாய் போற்றி. ஓம் சிங்கத்தில் அமர்வாய் போற்றி. ஓம் தீங்கினை களைவாய் போற்றி. ஓம் போக வடிவே போற்றி. ஓம் யோக வடிவே போற்றி. ஓம் வேக வடிவே போற்றி. ஓம் குடந்தை அமர்ந்தாய் போற்றி. ஓம் குறைகளை தீர்ப்பாய் போற்றி. ஓம் கொடுமை களைவாய் போற்றி. ஓம் நல்லார்க்கு உதவாய் போற்றி. ஓம் நவநிதி அளிப்பாய் போற்றி. ஓம் ஆட்சிக்கு உகப்பாய் போற்றி. ஓம் காட்சி தருவாய் போற்றி.
ஓம் நீதியை
நாட்டுவாய் போற்றி. ஓம் நிம்மதி தருவாய் போற்றி. ஓம் கற்பக தாயே போற்றி. ஓம் நற்பகம் நல்வாய் போற்றி. ஓம் அல்லாது களைவாய் போற்றி. ஓம் சுற்றி காப்பாய் போற்றி. ஓம் சுகங்களை அளிப்பாய் போற்றி. ஓம் இசையின் இனிமையே போற்றி. ஓம் இதயத்தில் இருப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரன் தாயே போற்றி. ஓம் ஐக்கியமானாய் போற்றி. ஓம் நாகக்குடையாய் போற்றி. ஓம் நாவால் அசைவாய் போற்றி. ஓம் ஆண்மையின் ஆற்றலே போற்றி. ஓம் பெண்மையின் மென்மையே போற்றி. ஓம் ஊழினை அளிப்பாய் போற்றி. ஓம் உயர்நெறி தருவாய் போற்றி. ஓம் பைரவி பஞ்சமி போற்றி. ஓம் பூரணி காரணி போற்றி. ஓம் மங்களை பிங்களை போற்றி. ஓம் மாலினி சூலினி போற்றி. ஓம் மாதங்கி வராகி போற்றி. ஓம் ஓங்காரி ஆங்காரி போற்றி. ஓம் உங்காரி இங்காரி போற்றி. ஓம் நிரந்தரி புரந்தரி போற்றி. ஓம் சாம்பவி சங்கரி போற்றி. ஓம் வாணி வேணி போற்றி. ஓம் பத்திரகாளியே போற்றி. ஓம் பம்பை உடுக்கையே போற்றி. ஓம் குண்டலி வடிவே போற்றி. ஓம் கோதில் தவமே போற்றி. ஓம் விண்ணரசியே போற்றி. ஓம் விண்ணரசியே போற்றி. ஓம் உரிமை சுழல்களை ஈவாய் போற்றி. ஓம் எம்மை ஆழ்வாய் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் அப்பா போற்றி, ஐயா போற்றி, அரணே போற்றி, ஒப்பா போற்றி, ஒருவா போற்றி, ஈசா போற்றி, எந்தா போற்றி, உடையா போற்றி, வாங்கரவா போற்றி, முக்கண்ணா போற்றி, ஆனாகி வெண்ணா என்றாய் போற்றி, தில்லையூர் கூத்தா போற்றி, திருமா நாட்டா போற்றி, அழகு அறுப்பவனே போற்றி போற்றி, எம்பெருமானே அருணாசலேஸ்வரா போற்றி, அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி, ஓம் சர்வேஸ்வராய போற்றி போற்றி, சங்கரா போற்றி, சாம்பவா போற்றி, கைலைநாதா போற்றி, ஓம் மகாகாளி மகாசண்டி மகா பிரத்திங்கரா ஜெய ஜெய பிரத்திங்கரா ஜெய ஜெய பிரத்திங்கரா.